மின்சார தீவிரவாதம் மக்கள் மீது ஒரு தீவிர மின்சாரம் வைத்த தீவிரவாதம் போன்று ஒரு சூழ்நிலை இருக்காமங்க நீங்க இருபத்தி மூன்று மாதத்துல முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு விழுக்காடு மின் கட்டணத்தை உயர்த்துனீங்கன்னா இது இந்தியால எந்த மனிலும் நடக்கல இது தீவிரவாதம் தாங்க இது வேற என்ன மக்கள் மீது திணிக்கின்ற தீவிரவாதம் அரசு திணிக்கி தீவிரவாதம் நான் பாக்குறேன் நான் எலக்ட்ரிசிட்டி டெரரிசம் ஆன் த பீப்புள் ஆப் தமிழ்நாடு உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள் அன்பு உறவுகளே உங்களுடைய மேலரசம்பட்டு சண்முகம் யூடியூப் சேனல் ஒரு லட்சத்தி பதினான்காயிரம் சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள் இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்து செல்வதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம் நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளுகிறேன் உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம் அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதி அளிக்கிறேன் நன்றி வணக்கம் சார் முதல்வர் வந்து மக்களுக்கான அரசுன்றீங்க சொல்லி சொல்லிட்டு இருக்காரு நீங்க இறறி நீங்க இது ஊழல்காரர் நான் இந்த ஒரு துறையில மட்டும் நான் बोलறேன் மற்ற துறையில எவ்வளவு இருக்கு அதே பாயிண்ட் தான் இங்கே தமிழக அரசு தொடங்கிய மின் திட்டங்கள் செயல்பqrtல ஏன்

முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு விழுக்காடு மின் கட்டணத்தை உயர்த்துனீங்கன்னா இது இந்தியால எந்த மாநிலத்தும் நடக்கல இது தீவிரவாதம் தாங்க இது வேற என்ன இருக்கு மக்கள் மீது திணிக்கின்ற தீவிரவாதம் அரசு திணிக்கி தீவிரவாதம் நான் பாக்குறேன் நான் எலக்ட்ரிசிட்டி டெரரிசம் ஆன் த பீப்புள் ஆஃப் தமிழ்நாடு மாநிலத்துல அட்டை மரணங்களோட பீடுகையில தமிழகத்தில் வந்து மின் கட்டணம் குறைவாக தான் இருக்குது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் எந்த மாநிலத்தில் ஊகுறார் எனக்கு தெரியல பாஜக காளக்குடிய அது நான் அந்த கணக்குலலாம் போல ஏன் மக்கள் இங்க பாதிக்கப்படுறாங்க அதுக்கு நீ வழி சொல்லு நீ அங்க பண்றாங்க சிங்கப்பூர்ல பண்றாங்க மலேசியால பண்றாங்க அங்க பண்றாங்கனா அதெல்லாம் கணக்கு பண்ண முடியாது சார் சட்டு சொன்னா பெரிய வெற்றி அது எப்படி சார் அது மக்களே நான் சொல்லிட்டேனே தீமுகா வெற்றி படுத்து தீமுகா இல்ல திமுக கொடுத்து பணத்தால வெற்றி படுத்துறாங்க தீமுக கொள்கையால요 திமுகவோட பிரச்சாரத்தால ஒயிட்ட்ிட்டப்பன்னே திமுகவோட பணத்தால் வெற்றி பெற்றிருக்காங்க அதனால அதெல்லாம் நீங்க வந்து ஒப்பீடு பண்ண முடியாது இன்னொன்னு இப்ப சமீபத்துல சட்டமன்றத்துல கள்ளச்சாராயம் அதை விற்றால் கடுமையான நடவடிகில் அதாவது 10 ஆண்டுகள் சிறை தண்டனை அப்புறம் 10 எவ்ளோ 10 லட்சம் ரூபாய் ஆயுள் ஆயுள் தண்டனை பத்து லட்சம் ரூபாய் அபராதம் அபராதம்ன்றத சொல்லி இருக்காங்க இப்ப கள்ளச்சாராயனா என்ன கல்ல சந்தையில விற்கின்ற சாராயம் தமிழ்நாட்டில் நாலாயிரத்தி எட்நூறு மது கடைகள் இருக்கு டாஸ்மாக் கடையில் ஆனால் இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட சந்து கடைகள் இருக்கிறது இந்த சந்து கடையில் விற்கிறவன் கள்ள சாராயம் தான் அப்போ சந்து கடையில் விற்கிற கள்ள சாராயம் விற்கிறவன் அதுவும் அவனுக்கு மேலே இந்த சட்டம் பாயணும் சந்து கடையில் யார் யார் சாராயத்தை விற்கிறாங்களோ அவங்க மேலே இந்த கடுமையான சட்டம் ஆயுள் தண்டனை கொடுக்கணும் பத்து லட்சம் அபராதம் கொடுக்கணும் ஒரு பத்து பேரை பிடிங்க எவனதுக்கு மா அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் தமிழக அரசு திடீரென்று அறிவித்த மின் கட்டண உயர்வை கண்டித்து சென்னையில் என் தலைமையிலே பாட்டாளி கட்சி மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம் எங்களுடைய கோரிக்கைகள் தமிழக முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த மின் கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும் திரும்ப வேண்டும் அடுத்தது அவர் கொடுத்த வாக்குறுதி மாத மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று தேர்தலுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதியை அவர் நிறைவேற்ற வேண்டும் அதில்லாமல் இல்லாமல் மின்சாரத்துறையிலே நடக்கின்ற ஊழல்களை ஒழிக்க வேண்டும் நேர்மையான திறமையான அதிகாரிகளை நியமனம் செய்து நல்ல நிர்வாக திறமை உள்ள அதிகாரிகளை மின்துறைக்கு நியமனம் செய்து மக்களுக்கு எந்த பிரச்சனை இல்லாத அதாவது இந்த கட்டண உயர்வு மக்களுக்கு மட்டும் கிடையாது தொழில் நிறுவனங்களுக்கு தமிழ்நாட்டில் எண்பத்தி ஐந்து விழுக்காடு தொழிற்சாலைகள் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் எண்பத்தி ஐந்து விழுக்காடு அத்துணை தொழில் நிறுவனங்களும் இந்த மின் கட்டண உயர்வால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அதாவது இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் நடக்காது தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது கடந்த மாதத்தில் அதாவது இரண்டு ஆண்டுகளுக்கு குறைவாக இருபத்தி மூன்று மாதத்தில் தமிழக அரசு மூன்று முறை கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு மின்கட்டண உயர்வை அறிவித்தார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதம் விழுக்காடு உயர்வை அறிவித்தார்கள் ஜூலை மாதம் இந்த ஆண்டு விழுக்காடு மின் மின்கட்டண உயர்வை அறிவித்திருக்கின்றார்கள் ஆண்டுகளில் இருபத்தி மூன்று மாதத்தில் விழுக்காடு மின்கட்டண உயர்வை அறிவித்திருக்கிறது தமிழக அரசு இதன் மூலமாக அரசுக்கு வருவாய் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இருபத்தி மூன்று மாதத்தில் அரசுக்கு கூடுதல் வருவாய் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஆனாலும் இவ்வளவு வந்த பிறகும் மின்சாரத்துறை நட்டத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று தமிழக அரசு சொல்வது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் இது ஊழல் தான் தமிழ்நாட்டு மக்களுடைய மின் தேவைகள் உச்சத்திலே இருபதாயிரம் மெகாவாட் அந்த இருபதாயிரம் மெகாவாட்டில் தமிழக அரசு உற்பத்தி செய்கின்றது ஐயாயிரத்தி ஐநூறு மெகாவாட் மீதி இருக்கின்ற பதினாலாயிரத்தி ஐநூறு மெகாவாட் மத்திய அரசு மற்றும் தனியாரிடம் பெறுகின்ற அந்த மின்சாரம் முக்கியமாக தனியாரிடம் கிட்டத்தட்ட மெகாவாட் தமிழக அரசு பெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழக அரசு உற்பத்தி செய்கின்ற மின்சாரம் விலை கிட்டத்தட்ட மூணு ரூபாய் நாற்பது பைசா ஒரு யூனிட் மின்சாரத்திற்கு ஆனால் தனியாரிடம் பெறுகின்ற உச்சத்திலே தனியாரிடம் பெறுகின்ற மின்சாரம் தெரியுமா பன்னெண்டு ரூபாய் ஒரு யூனிட் சில நேரத்துல பதினஞ்சு ரூபாய் ஒரு யூனிட் கூட வாங்கிட்டு இருக்கிறாங்க அதனால்தான் வேண்டும் என்று தமிழக அரசு தொடங்கிய அந்த மின் திட்டங்கள் எல்லாம் நிலுவையில் இருக்கு நான் நான் ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐந்து மின் திட்டங்கள் ஐயாயிரத்தி எழுநூறு மெகாவாட் இது நிலுவையில் இருக்கு இதுல வந்து ஒரு யூனிட் மின்சாரம் கூட தயாரிக்கல ஆனா அறிவித்தாங்க திறந்தாங்க திறப்பு விழா நடத்தினாங்க எல்லாம் பண்ணாங்க ஒரு மின்சாரம் மின்சாரம் அந்த இது இது மாதிரி மின் கட்டணம் உயர்வை ஏற்ற தேவையில்லை இவங்க செய்கின்ற ஊழல் தனியார் வாங்கி அதிக அளவில் கமிஷன் வாங்கிட்டு இருக்கிறாங்க இந்த அரசு மட்டும் மட்டும் கிடையாது அது நிலக்கரி இறக்குமதி செய்வதில் அதில் மிகப்பெரிய ஊழல் நடந்துட்டு இருக்கு இந்த ஊழல் எல்லாம் குறைச்சாலே போதும் நல்ல லாபத்தில் தமிழ்நாடு மின்சார துறையை இயக்கலாம் இது ஒண்ணு ரெண்டாவது திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு நாங்கள் மாத மாதம் மின் கட்டணம் நடத்துவோம் மின் கணக்கெடுப்பு நடத்துவோம் ஒன்னாவது வாக்குறுதி ஆனால் திமுக கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றல இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்த நேரத்தில் அவர் சொன்னார் ஷாக் அடிக்குது எப்போ கரோனா டைம்ல அங்க மின் கணக்கெடுப்பு நடத்த முடியாத சூழலில் கடந்த மாதம் மின் கட்டணத்தை கட்ட வேண்டும் என்று சொன்ன நேரத்திலே ஸ்டாலின் அவர்கள் ஷாக் அடிக்குது என்று சொன்ன ஸ்டாலின் அவர்கள் ஆனா இப்போ அவருக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு ஷாக் அடிக்காது எங்களுக்கு தான் அடிக்குது ஷாக் மக்களுக்கு தான் ஷாக் அடிக்குது ஏழை மக்களுக்கு தான் ஷாக் அடிக்குது சாதாரண குரு திரு குரு திரு சிறு தொழில் நிறுவனங்களுக்கு தான் மிகப்பெரிய ஷாக் அடிக்குது அதனால இதை முதலமைச்சர் திரும்ப பெறணும் இது ஏதோ ஒரு சென்னையில் அடையாளமாக தான் நாங்க இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறோம் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் பாட்டாளி முயற்சி வரும் நாட்களில் மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டங்களை நடத்துவோம் மக்களை திரட்டி நடத்துவோம் மிகப்பெரிய போராட்டம் நடத்த முன்பாக தமிழக அரசு தானாக இவர்கள் அந்த அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும் அதை அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும் கேட்டா நாங்க மத்திய அரசு சொல்றோம் நாங்கள் செய்யறோம் மத்திய அரசு சொல்வதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறாரா இதுக்கு மட்டும் மத்திய கேட்போம் மத்தெல்லாம் மத்திய கேட்க மாட்டோமா எங்களுக்கு சுமை கொடுக்க மத்திய அரசு சொல்றது கேட்பீங்க இதெல்லாம் ஏமாற்று வேலை இதெல்லாம் ஏமாற்று வேலையை நான் பாக்கிறேன் அதனால இது மக்கள் புரிந்து கொள்வார்கள் கேள்வி இந்த அரசு கடந்த அரசு இதுக்கு முடிவுல தொடர்ந்து பத்து ஆண்டுகளா விசாரணை நடத்தணும் இதுதான் நான் திருப்பி சொல்லிட்டு இருக்கிறேன் இது சிபிஐ விசாரணை நடக்கணும் ஏன்னா இதுல வந்து பல கட்சிகள் பல அதிகாரிகள் பல மாவட்டங்கள் பல மாநிலங்கள் ஆந்திரா அப்படி எல்லாம் இதனால் இதை வந்து உண்மையான யார் இது பின்னணியில் இருக்கிறாங்க இது வந்து ஏதோ ஒன் ஆஃப் கிடையாது இது போன்ற நடவடிக்கைகள் பிற்காலத்தில் தடுக்கணும் அதுக்கெல்லாம் சிபிஐ விசாரணை நடத்தினாதான் முழுமையான உண்மை வெளிவரும் நான் பார்த்துருக்கேன் முன்னாடி காரணம் சார் கூட்டம் சொல்றேன் இப்போ அதுதான் தோரணும் அதுக்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் இன்னும் அதுக்கு இன்னும் பெரிய காரணம் இருக்கு சிபிஐ விசாரணை நடந்தால்தான் முழுமையாக வரும் எல்லா கட்சியும் இல்லை பார்த்தீங்கன்னா திமுக சொல்கிறாங்க அண்ணா திமுக சொல்கிறாங்க அப்புறம் பாஜக சொல்கிறாங்க எல்லா கட்சியும் சொல்லிட்டு இருக்காங்க சார் முதல்வர் வந்து இது மக்களுக்கான அரசுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு நீங்கள் இது இங்கே இது அரசு என்ன சார் ரீசன் அதான் நான் இந்த ஒரு துறையில் மட்டும் நான் இவ்வளோ சொல்கிறேன் மற்ற துறையில் எவ்வளோ இருக்கு ஓ ஒரு உதாரணம் தமிழ்நாட்டில் நாங்கள் இருக்கின்ற அத்தனை ஆறுகளில் தடுப்பணை கட்ட வேண்டும் என்று நீண்ட கால கோரிக்கை மட்டும் இல்லை எவ்வளோ போராட்டங்களை செஞ்சுட்டு இருக்கோம் ஆனா காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் நமக்கு மழை சரியான முறையில வரல கர்நாடகா கூட சண்டை போட்டு இருக்கோம் தண்ணி பிச்சு எடுத்துட்டு இருக்கிறோம் வர தண்ணிக்கு நம்ம சேமிக்க முடியல இதுக்காக காவிரியில தடுப்பு காட்டுங்க பத்து கிலோமீட்டர்ல தடுப்பு காட்டுங்க எவ்வளவு போராட்டம் ஆனா இந்த அரசும் சரி இதுக்கு முன்பு அரசும் கட்ட மாட்டுறாங்க கட்டல ஏன் கட்டலனா தடுப்பு கட்டினாங்கன்னா அதுல பத்து கிலோமீட்டர் தண்ணி நீக்கும் பத்து கிலோமீட்டர் தண்ணி நின்றுனா மணல் எடுக்க முடியாது மணல் கொள்ளையை பண்ண முடியாது மணல் குவாரி தொடங்க முடியாது

மக்கள் மீது ஒரு தீவிர மின்சாரம் வைத்த தீவிரவாதம் போன்று ஒரு சூழல் இருக்காமங்க ஆமாங்க நீங்க இருபத்தி மூன்று மாதத்தில் முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு விழுக்காடு மின்கட்டணத்தை உயர்த்தினீங்கன்னா இது இந்தியாவில எந்த மாநிலத்தில் நடக்கல இது தீவிரவாதம் தாங்க இது வேற என்ன இருக்கு மக்கள் மீது திணிக்கின்ற தீவிரவாதம் அரசு திணிக்கின்ற தீவிரவாதம் நான் பாக்குறேன் நான் எலக்ட்ரிசிட்டி டெரரிசம் ஆன் த பீப்புள் ஆஃப் தமிழ்நாடு

திமுக வைக்கிற வண்டியில வெற்றி பெற்றது திமுக இல்ல திமுக கொடுத்து பணத்தால் வெற்றி பெற்றிருக்காங்க திமுக கொள்கையாலேயோ திமுக பிரச்சாரத்தால வெற்றி பெற திமுக பணத்தால் வெற்றி பெற்றிருக்கிறாங்க அதனால அதெல்லாம் நீங்க வந்து ஒப்பீடு பண்ண முடியாது இன்னொன்னு இப்ப சமீபத்தில் சட்டமன்றத்தில் கள்ளச்சாராயம் அதை விற்றால் கடுமையான நடவடிக்கை அதாவது பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை அப்புறம்